வழிகாட்டும் பேராசிரியர் இவர்கள் கொடுத்த நெருக்கடி, மன உளைச்சலால் தற்கொலை செய்து கொள்ளும் நிலை ஏற்பட்டதை நாம் அறிவோம். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும், இந்தியா முழுவதும் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. மாணவர் போராட்டங்கள் வெடித்தன. அதற்கடுத்து இன்றைக்கு ஒரு ஆராய்ச்சி மாணவன், ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பயின்று கொண்டிருந்த அந்த மாணவன் உயிரிழந்திருக்கிறான் என்பதற்கு பின்னால் அந்த பல்கலைக்கழகத்தில் சாதியின் பெயரால் தலித் மாணவர்கள் இழிவுபடுத்தப்படுகிறார்கள் அல்லது மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்பது தெரிய வருகிறது. உயர் கல்வி நிறுவனங்களில் IIT, AIIMS, JNU போன்ற உயர் கல்வி நிறுவனங்களில் நவீன தீண்டாமை தலைவிரித்தாடுகிறது. மாணவர்களாக இருந்தாலும் மாணவிகளாக இருந்தாலும் சாதியின் பெயரால் அவர்கள் இழிவுபடுத்தப்படும் நிலை, படிப்பை பாதியிலேயே நிறுத்தும் அளவுக்கான ஒரு நெருக்கடி, அதுதான் ரோஹித் வெமுலாவினுடைய வாழ்க்கையில் நடந்தது. இன்றைக்கு உயிரிழந்திருக்கிற முத்துகிருஷ்ணன் கடந்த 10ஆம் தேதி தன்னுடைய முகநூலில் ஒரு பதிவை செய்திருக்கிறார். எங்கும் சமத்துவம் என்பதே இல்லை என்று ஆங்கிலத்திலே பதிவு செய்திருக்கிறார். தான் பிறந்த சேலத்திலும் சரி, படிக்கிற பல்கலைக்கழகத்திலும் சரி, சமத்துவம் என்கிற சொல்லுக்கு மதிப்பில்லை என்கிற வகையில் அந்த பதிவை அவர் செய்திருக்கிறார். ஆக தன்னை பிற மாணவர்களுக்கு இணையாக அல்லது சமமாக நடத்தவில்லை என்பதைத்தான் தன்னுடைய முகநூலிலே அவர் பதிவு செய்திருக்கிறார் என்று அவரோடு பயிலுகிற மாணவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே முத்துகிருஷ்ணனுடைய சாவில் சந்தேகம் இருப்பதால் புதுதில்லி முதல்வர் கெஜ்ரிவால் அவர்கள் அந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த ஆணையிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசும் இதில் உடனடியாக தலையிட வேண்டும். டெல்லி முதல்வருக்கு உரிய அழுத்தத்தை கொடுக்க வேண்டும். இந்த சாவின் பின்னணியை அறிவதற்கு சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அந்த குடும்பத்திற்கு ரூபாய் 1 கோடி இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் தமிழக அரசை விடுதலை சிறுத்தைகள் வற்புறுத்துகிறோம். அவருடைய உடலை டெல்லியிலிருந்து சென்னைக்கு கொண்டு வர சேலத்திற்கு கொண்டு செல்ல ஆகும் செலவை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய குடும்பத்திற்கும் இழப்பீடு வழங்க வேண்டும். அவருடைய குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த தொடர்ந்து உயர்கல்வி நிலையங்களில் இந்த சாதிய பிரச்சனைகள், உயிரிழப்புகள் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? ஒரு சரியான புரிதல் இல்லாமல் உயர்கல்வி சென்றுட்டு இருக்கா இந்தியாவில்?
இது நீண்ட காலமாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு கொடுமைதான். ஆனால் இவ்வளவு காலம் அது வெளிச்சத்திற்கு வந்ததில்லை. ஊடகங்கள் இந்த அளவுக்கு பல்கி பெருகிடவில்லை கடந்த காலங்களில். ஆகவே இப்போதுதான் உயர்கல்வி நிறுவனங்களில் தொடரும் இந்த சாதிய கொடுமைகள் அம்பலத்திற்கு வருகின்றன. மிக உயர்ந்த கல்வி நிறுவனங்களில் தலித்துகள் படிக்கக்கூடாது, அதனால் இடஒதுக்கீடே உயர்கல்வி நிறுவனங்களில் கூடாது என்ற கொள்கை கொண்டவர்களால் தான் இந்த கொடுமை நிகழ்கிறது. ஆகவே உயர்கல்வி நிறுவனங்களில் தலித் மாணவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய வகையில் ஒரு நிரந்தரமான தீர்வை காண வேண்டும். மத்திய மாநில அரசுகள் இது குறித்து சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தமிழக அரசு வந்து தற்போது வந்து 3 லட்சம் ரூபாய் வந்து நிவாரண நிதியாக வந்து வழங்கியிருக்கு. அதாவது அந்த இறந்து போனவங்களோட குடும்பத்துக்கு வந்து இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மைக் டவுன் பண்ண, டவுன் பண்ணிட்டோம்.
அவன் ஒரு ஆராய்ச்சி மாணவன். அவன் PhD முடித்தால் பேராசிரியராக பணியாற்றக்கூடிய வாய்ப்புள்ளவன். ஆனால் தற்போது அரசு 3 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கியிருப்பதை கூடுதலாக உயர்த்தி வழங்க வேண்டும். அந்த குடும்பத்தின் சூழலை கணக்கில் கொண்டு, அந்த மாணவனின் எதிர்காலத்தை கணக்கில் கொண்டு, அவன் படித்திருந்தால், PhD வாங்கியிருந்தால் அவனுடைய எதிர்காலம் எப்படி இருந்திருக்கும் என்பதையெல்லாம் கணக்கில் கொண்டு அரசு அந்த குடும்பத்திற்கு போதிய இழப்பீட்டை வழங்க வேண்டும். குறைந்தது 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ இந்த உயர்கல்வி நிலையங்களில் காவிமயமாக்கப்படுவது அதிகமாக இருக்குது அப்படின்ற மாணவர்களுடைய குற்றச்சாட்டும் தற்போது எழுந்திருக்கு. இதே நேரத்தில் RSS சேர்ந்த சில தலைவர்களும் உள்ளே போய் JNUல பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடந்த காலங்களிலும் பார்க்க முடிஞ்சுது. இப்போ இதில் இவர்களுடைய தலையீடு இதில் இருக்கும் அப்படின்னு ஏதாவது சந்தேகப்படுறீங்களா? அவர் வந்து செயற்பாட்டாளராக இருந்திருக்காரு அங்கே உள்ள.
பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு வெளிப்படையாக மாணவர்கள் மத்தியில் RSS இயக்கத்தின் நடவடிக்கைகள் இறக்கிவிடப்பட்டிருக்கின்றன. இறங்கி வேலை செய்கிறார்கள். இதனால் தலித் வெறுப்பு மற்றும் முஸ்லீம் வெறுப்பு போன்ற அந்த வெறுப்பு அரசியலும் மாணவ சமூகத்தினரிடையே விதைக்கப்படுகிறது என்பதை மறுப்பதற்கில்லை. அதனுடைய விளைவுதான் ரோஹித் வெமுலா சாவு. எனவே மாணவர்களுடைய வெள்ளை உள்ளத்தில் இப்படிப்பட்ட வெறுப்பு அரசியல் என்கிற நஞ்சை விதைக்க வேண்டாம். அதற்கு அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
சார், ஏற்கனவே உயிரிழந்த ரோஹித் வெமுலா அல்லது சரவணன் அவங்களுக்கு இன்ன வரைக்கும் சரியான நீதி கிடைக்கப்படல. முத்துகிருஷ்ணன் விஷயத்திலையும் இதே மாதிரி நடக்கும் அப்படிங்கிறனால நீதித்துறை அல்லது நீதித்துறையிலையும் சரியான நீதி கிடைக்க சரிவர கிடைக்க மாட்டேங்குது. இது எப்படி சார்?
சரவணன் என்ற மாணவர் எய்ம்ஸ் கல்லூரியிலே படிப்பதற்காக சென்றவர், தமிழகத்தைச் சார்ந்த மாணவர். அவர் உயிரிழப்பு என்பது தற்கொலை அல்ல, அது கொலைதான் என்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழகத்திலிருந்து செல்லுகிற மாணவர்களுக்கு, குறிப்பாக தலித் மாணவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. இதற்கு மத்திய மாநில அரசுகள் தான் பொறுப்பேற்க வேண்டும். மாநிலம் விட்டு மாநிலம் நெடுந்தூரம் சென்று படிக்கிற மாணவர்களுக்கு அங்கே அவர்கள் மொழி சிறுபான்மையினராக இருக்கிற சூழலில் பாதுகாப்பற்ற ஒரு நிலை உள்ளது. ஆகவே சாதி, புலம்பெயர்ந்த நிலை இவையெல்லாம் மாணவர்களுக்கு எதிராக அமைந்திருக்கிற சூழலில் அவர்களுக்கு சுதந்திரமாக படிக்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவது, பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது மத்திய மாநில அரசுகளின் கடமை என்பதை சுட்டிக்காட்டுகிறேன்.
சார், கல்வித்துறையில் ஏதாவது சீர்திருத்தம் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? மாணவர்கள் மத்தியில் இருக்கிற இந்த வேறுபாடுகளை களையிறதுக்கு கல்வித்துறையில் ஏதாவது சீர்திருத்தம்?
கல்வியை காவிமயமாக்குவதுதான் பாரதிய ஜனதாவின் நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது மிகப்பெரிய தீங்கை விளைவிக்கும். ஆகவே இந்தியா முழுவதும் ஒரே கல்வி என்பதில் பெரிய மாறுபாடான கருத்து இல்லை. ஆனால் அது காவிமயப்படுத்தப்பட்ட கல்வியாக இருக்கும் என்பதுதான் பலருக்கும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே அத்தகைய சூழல் கூடாது. அப்படி ஒரு சூழல் அமைந்தால் அதை தொடர்ந்து எதிர்ப்போம்.
சார், அது ஆர்கே நகர் தேர்தலில் வந்து ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காரு, மற்ற கட்சிகள்லாம் திமுகவும் ஒன்று சேரணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை குறித்து நீங்கள் என்ன ஆலோசனை எடுப்பீங்க, என்ன முடிவு எடுப்பீங்க?
இன்னும் சிறிது நேரத்தில் மக்கள் நல கூட்டு இயக்க தலைவர்களின் கூட்டம் கூட இருக்கிறது. அந்த கூட்டத்தில் கலந்தாய்வு செய்த பின்னர் இறுதி முடிவை அறிவிப்போம்.
சார், இன்றைய வந்து இறுதி முடிவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வெயிட் பண்ணுறாங்க, அங்கே வந்துருங்களேன்.
இன்றைய வந்து இறுதி முடிவு வர்றதுக்கான வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்கிறது.